Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
கடலூர் மாவட்டம் நெய்வேலிக்கு அருகே உள்ள எம் புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் இருபத்தி இரண்டு வயதான அப்புராஜ். இவர் கடந்த எட்டாம் தேதி காணாமல் போனதாக அவரது பெற்றோர் சார்பில் திருப்பாதிரிப்புலியூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதற்கு அடுத்த நாள் டி புதூர் கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான சரண்ராஜ் என்பவர் காணாமல் போனதாக அதே காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து மாயமான அப்புராஜ் மற்றும் சரண்ராஜ் ஆகிய இருவரும் நெருங்கிய நண்பர்கள் என்பதால் கடலூர் மாவட்ட எஸ்பி தலைமையில் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் போலீசாரை திணறடித்த இந்த வழக்கில் இருபது நாட்கள் ஆகியும் எந்த துப்பும் கிடைக்கவில்லை. இந்த சூழலில் காணாமல் போன இருவரின் நெருங்கிய நண்பரான பால்ராஜ் என்பவரை பிடித்து விசாரணை நடத்தியதில் பல்வேறு அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதூர் கிராமத்தைச் சேர்ந்த பால்ராஜ் நெய்வேலியில் குவாரி நடத்தி வரும் கணேசன் என்பவரிடம் லாரி டிரைவராக பணிபுரிந்து வருகிறார். வார இறுதி நாட்களில் பால்ராஜ் தனது நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்துவது வழக்கம். அந்த வகையில் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியன்று பால்ராஜ் தனது நண்பர்களான அப்புராஜ், சரண்ராஜ் உள்ளிட்ட சிலருடன் குவாரிக்கு அருகில் மது அருந்திக் கொண்டிருந்துள்ளார். அப்போது தலைக்கேறிய போதையில் இருந்த அப்பு, சரண் ஆகிய இருவரும் பால்ராஜின் சகோதரியை அநாகரிகமாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் இரு தரப்புக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் மோதல் முற்றவே ஆத்திரமடைந்த பால்ராஜ் தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து லாரியில் இருந்த இரும்பு ராடை எடுத்து வந்து அப்புராஜை அடித்தே கொன்றுள்ளார். மேலும் இதை தடுக்க முயன்ற சரண்ராஜையும் கொடூரமாக தாக்கி கொலை செய்துள்ளனர். அதன் பிறகு இந்த கொலைகளை மறைப்பதற்காக இருவரது உடல்களையும் என்எல்சி மணல்மேட்டில் குழி தோண்டி புதைத்தது போலீஸ் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இதையடுத்து கடலூர் மாவட்ட எஸ்பி ஜெயக்குமார் முன்னிலையில் மணல்மேட்டில் புதைக்கப்பட்ட அப்புராஜ் மற்றும் சரண்ராஜின் உடல்களை பொக்லைன் இயந்திரம் மூலம் வெளியே எடுத்தனர். பின்னர் தடயவியல் நிபுணர்கள் நடத்திய ஆய்வுக்கு பிறகு இருவரது உடல்களையும் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிலையில் பால்ராஜை கைது செய்த போலீசார் அவருக்கு உறுதுணையாக இருந்த கூட்டாளிகளையும் தீவிரமாக தேடி வருகின்றனர். சகோதரியை கிண்டல் செய்ததாக கூறி தனது இரண்டு நண்பர்களை அடித்தே கொன்ற சம்பவம் நெய்வேலியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இவங்க நாங்கள் விசாரணையில் பண்ணும்போது இவர்களுடைய நண்பர் பால்ராஜ் தான் மெயின். பால்ராஜ் இவர் மற்ற இன்னும் ஒரு ரெண்டு மூணு நபர்கள், ஒரு ஐந்தாறு நபர்கள் வந்து நெருங்கிய நண்பர்கள். அவர் அதே ஊரை சேர்ந்தவர். இதில் முக்கிய குற்றவாளி பால்ராஜை வந்து இப்போ நம்ம விசாரணை செய்துட்டு வருகிறோம், பிடித்து விசாரணை செய்துட்டு வருகிறோம். அதில் வந்து அவர் சொல்கிற தகவலின் பெயரில் வந்து கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த குவாரியில் வந்து பால்ராஜ் வந்து டிரைவராக பணிபுரிகிறார். அந்த லாரி டிரைவர். இவங்கெல்லாம் நண்பர்கள்னால இங்கே வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது வழக்கம். ஸோ அதனால் அஞ்சு பேரும் வந்து இங்கே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அவர்களுக்குள்ளார ஒரு வாக்குவாதம். அதாவது பால்ராஜ் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவருடைய சகோதரியை பற்றி தரக்குறைவாக பேசினார் அப்படின்னு சடனாக ப்ரொவோகேஷனில் இரும்பு ராடு, லாரியில் வைத்திருக்கக்கூடிய இரும்பு ராடை வைத்து அப்போ அப்புராஜை வந்து அடிச்சிருக்காரு. அவர் மயக்கம் போட்டவுடனே சரண்ராஜ் வந்து தடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேரையும் அடித்தோம்னா வேறு என்ன வழி அப்படின்றது தெரியாமல் அதை தூக்கி வந்து இந்த சரிவில் போட்டுட்டு, பள்ளத்தில் போட்டுட்டு ஒரு ம ஒரு லாரி லோடு மணல் அது மேலே கொட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ இதுதான் நடந்தது. இதில் மேலும் வேறு ஏதாவது தகவல் இருக்கிறதா அப்படின்றது, வேறு ஏதாவது நோக்கம் இருக்கிறதா, அந்த கொலைக்கான நோக்கம். பால்ராஜ் அவருடைய கூட்டாளிகள்லாம் இப்போ தனிப்படை போலீஸார் வந்து பால்ராஜை பிடிச்சிருக்கோம். தனிப்படை மற்ற கூட்டாளிகளை வந்து தனிப்படை போலீஸார் வந்து தேடி வருகிறார்கள். கண்டிப்பாக பிடித்தவுடன் வேறு ஏதாவது காரணம் இருக்கிறதா அப்படின்றத நம்ம தெளிவுபடுத்துகிறோம்.
மொத்தம் எத்தனை குற்றவாளிகள்?
இல்லை, குற்றவாளிகள் வந்து இப்போ பால்ராஜ் சொல்கிறத பார்த்தா மூன்று பேர் சொல்கிறாரு. பட் இனியும் வந்து அவர்கிட்ட நம்ம சரியாக விசாரிக்கணும். வேற யார் இருக்கார்களா அப்படின்றத இனி விசாரணை முடிவில் தான் தெரியும்.
எத்தனை பேர் கைது பண்ணியிருக்கீங்க?
இப்போ ஒருத்தரை பிடிச்சி வச்சு பால்ராஜ்ன்றவர்
இந்த சம்பவம் என்னைக்கு சார் நடந்தது?
இருபத்தி ரெண்டு ஜனவரி இரவு அன்னைக்கு தான் நடந்தது.
அன்னைக்கு.
அன்னைக்கு தான் நமக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து எட்டாம் தேதி பிப்ரவரி. நம்ம அந்த அன்றைக்கே வந்து வழக்கு போட்டோம். அவங்களுக்கு சரண்ராஜ் அவங்க அம்மா வந்து மறுநாள் கொடுக்குறாங்க, அதுக்கும் வழக்கு போட்டோம்.
இவங்க எல்லாம் ஒரே ஊரை சேர்ந்தவங்க.
ஒரே ஊரை சார்ந்தவர்கள், நண்பர்கள் தான். ஒரே ஊரை சார்ந்த நெருங்கிய நண்பர்கள்.
இல்லை, வேறு ஏதாவது கூலி படை இருக்கா சார்?
ஏன்னா இல்லை, கூலிப்படைங்கெல்லாம் இல்லை, இதுவே இல்லை கிடையாது. பூரா நண்பர்கள் தான். நண்பர்கள் வந்து தான் உட்காந்து தண்ணி அடிக்கிறாங்க. மோட்டிவ் வந்து இப்போதைக்கு பால்ராஜ் சொல்கிறது இது. மேற்கொண்டு விசாரணை செய்துக்கிட்டு இருக்கோம். வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா தெளிவுபடுத்துவோம்.
இல்லை, யாராவது ப்ரொஃபஷனல் டிகிரி ஏதாவது முடிச்சிருக்காங்க?
அவர் பால்ராஜே வந்து டிகிரி முடித்தவர் தான், பிஎஸ்சி ஜுவாலஜி முடிச்சிருக்கார். மற்றவங்க பூரா வந்து இவர் எயித்து படித்தவங்க தான், கூலி வேலை.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.